நம்ம சேனலை வந்து தொடர்ந்தாப்பெல்லாம் நீங்கள் வீடியோக்களை பார்க்க நினச்சிங்கன்னா இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் நண்பர்களே. சென்னையில் வேலைக்கு பார்க்கும் இளைஞன் தன் கிராமத்துக்கு சென்று, நான் சென்னையில் ஒரு வீடு வாங்க போகிறேன், அஞ்சு லட்சம் பணம் வேணும் என்று தன் தந்தையிடம் கேட்டான். அதற்கு அவர், இன்னும் உனக்கு திருமணமே ஆகலை, அதற்கு என்ன அவசரம் என்றான். இப்பொழுது வாங்கினால் முப்பது லட்சத்தில் வாங்கிவிடலாம், பிறகு வாங்கினால் குறைந்தது அறுபது லட்சம் தேவைப்படும், தினம் தினம் விலை ஏறிக்கொண்டே போகிறது என்றான் மகன். யோசித்த அப்பா, சரியான முடிவுதான், ஆனால் நான் ஒரு விவசாயி, உன்னை படிக்க வைக்க வாங்கிய கடனை உன் சம்பளத்தில் தான் அடைக்க ஆரம்பித்திருக்கேன், திடீரென்று அஞ்சு லட்சம் கேட்டால் எப்படி என்றார் அப்பா. நமது விவசாய நிலத்தில் ஒரு பகுதியை விற்றுவிட்டு இங்கு வாங்கிய கடனை அடைத்துவிட்டு மீதமுள்ள பணத்தில் சென்னையில் வீடு வாங்கலாம் என்றான் மகன். அஞ்சு லட்சம் கொடுத்துவிட்டு மீதமுள்ள தொகைக்கு என்ன பண்ணுவாய் என்று கேட்கிறார் அப்பா. மகன் சொல்கிறான், அதற்கு வங்கிகள் கடன் தரும், அந்த கடனை மாதத்தவணையாக இருபது வருடத்திற்குள் செலுத்தி விடலாம் என்றான் மகன். வீடு எப்படி இருக்கும் என்று அப்பா கேட்க, முந்நூறு வீடுகள் கொண்ட அடுக்குமாடி குடியிருப்பு, சகல வசதிகளும் இருக்கும் அடுக்குமாடி என்றான் அவன். அவர் முகம் மாறியது. ஆனால் மகன் ஆசைக்கேற்ப ஒரு பகுதி விவசாய நிலத்தை விற்று வீடு வாங்க பணம் கொடுத்தார். வீடு வாங்கிய பின்பு அப்பாவை சென்னைக்கு வாருங்கள் என்றான் மகன். அவரும் புதிய வீட்டை பார்த்த மிகுந்த ஆசையோடு வந்து சேர்ந்தார் சென்னைக்கு. ஒவ்வொரு வீட்டிற்கும் நல்ல இடைவெளி விட்டே பார்த்து பழகிய மனிதர் அவர். இப்படி ஒரு வீட்டை பார்த்து அசந்து நின்றார். உள்ளே சென்று தொண்ணூறு சதுர அடி உள்ள வீட்டை பார்த்ததும், இதை வாங்கவா நமக்கு சோறு போட்ட நிலத்தை விற்கச் சொன்னாய் என்றார் மன வருத்தத்துடன். இதெல்லாம் உங்களுக்கு புரியாது, இங்கே அப்படிதான், என்னோட லைஃபு சென்னையில் தான், இனிமேல் நம்ம ஊருக்கு விசேஷத்துக்கு மட்டும்தான் வரப்போகிறேன், இங்கே தனி வீடு எல்லாம் வாங்க முடியாது, அதுக்கு கோடிக்கணக்கில் பணம் வேணும், பேசாமல் தூங்குங்க, வந்தது அசதியாக இருக்கும் என்றான் மகன். மனம் கேட்காமல் மனதில் வருத்தத்துடன் அவரும் அன்று உறங்கிவிட்டார். மாலை வேளை. வீட்டை விட்டு வெளியே வந்தார். மற்ற வீடுகள் அனைத்தும் பூட்டப்பட்டிருந்தது. கீழே இறங்கி வந்தவர் சில பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளை பூங்காவில் விளையாடி வைத்து கொண்டிருந்ததை பார்த்தார் அந்த முதியவர். அவருக்கு மனதில் ஒரு சந்தோஷம். அதை பார்த்தபடி நின்று கொண்டிருந்தார் அந்த முதியவர். பக்கத்தில் வந்த செக்யூரிட்டி, ஐயா நீங்கள் சரவணா சார் அப்பா தானே என்றான். ஆமாம் என்றார் அந்த முதியவர். சார்னு சொல்லிட்டு போனார். வாங்க சார், டீ சாப்பிடலாம் என்றார். சரி என்று நகரும்போதே, ஏம்பா இங்கே யாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கொள்ள மாட்டாங்களா? எல்லா வீடும் பூட்டியிருக்கு, சில வீடுகளும் கதவும் அடைச்சிருக்கு. அதெல்லாம் அப்படிதாங்க ஐயா, எல்லோருக்கும் நிறைய வேலை, காலையில் ஆரம்பித்து நைட்டு வரைக்கும் பல வீட்டில் கணவன் மனைவி ரெண்டு பேருமே வேலைக்கு போகிறாங்க. அவங்க சின்ன பசங்களை பக்கத்தில் இருக்கிற ஹோமில் விட்டுருவாங்க. நைட்டில் யார் முதல்ல வராங்களோ அவங்க கூட்டிகிட்டு வருவாங்க. பெத்த புள்ளைய யாருக்கிட்டே விட்டுட்டு போவாங்களா? ஏன் அவங்க அப்பா அம்மா எல்லாம் இங்கே வந்து தங்கியிருக்க மாட்டாங்களா? அதுவா, இவங்க இருக்கிற பிஸியில் பெற்றவங்களே பார்த்துக்கொள்ள முடியாமல் அதனால் ஒன்று அவங்கள சொந்த ஊர்லேயே இருப்பாங்க, இல்லைனா இவங்க அவங்கள முதியோர் இல்லத்தில் சேர்த்து விட்டுடுவாங்க. இதை கேட்ட ஆச்சரியத்தில் பெரியவன் நின்று கொண்டிருக்க அவன் தொடர்ந்து சொன்ன ஆரம்பித்து விட்டான். இதே போகிறாரே சேகர் சார், அவர் உங்கள் வீட்டுக்கு எதிர் வீடு தான். இப்போ கூட இவர் தான் பையனை சைலண்ட் ஹேர் ஹோம்லேருந்து தான் கூட்டிக்கிட்டு வராரு. திகைத்து போனார் பெரியவர். தன் மகனை எதுவும் கேட்காமல் ஒரு வாரம் பல்லை கடித்து கொண்டு இருந்தார் அந்த முதியவர். ஒரு நாள் மாலை கீழே நின்று கொண்டிருக்கும் போது பக்கத்தில் வந்த சேகரை பார்த்தார் அந்த முதியவர். என்ன தம்பி ஆச்சரியமாக இருக்கே, இன்னைக்கு வேலை இல்லையா? இல்லைங்கய்யா, லீவு போட்டுட்டேன், எதுவுமே பிடிக்கல, கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணலாம்னு. ஓஹோ, சரி சரி, எங்கே உங்கள் மனைவி? அவளுக்கு செகண்ட் ஷிஃப்ட்டு சார், வர நைட்டு பன்னெண்டு மணி ஆகும். அது வரைக்கும் நான் பையனை பார்த்துக்குவேன், அப்புறம் காலையில் வேலைக்கு போயிடுவேன். அவள் வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு பையனை பக்கத்தில் இருக்கிற ஹோமில் விட்டுட்டு வேலைக்கு போயிடுவாள். அப்போ நீங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கவே மாட்டிங்களாப்பா? சண்டே மட்டும்தான் பேச முடியும். அதுவும் அவளுக்கு மூன்றாவது ஷிஃப்ட்டு, நைட்டு பத்து மணிக்கு போய் காலையில் ஆறு மணிக்கு வருவா. அப்போ ஒரே தூக்கம்தான். அன்று சாயந்தரம் ஏதாவது ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்டு விட்டு வருவோம் சார். எதற்கு தம்பி இப்படி கஷ்டப்படணும்? அப்படி இருந்தால் தான் இங்கே வாழ முடியும் அவன் சொல்ல, இதற்கு அந்த பெரியவர், நீங்கள் சொல்கிறது தப்பு தம்பி, இப்படி இருந்தால் தான் வசதியாக வாழ முடியும் அப்படின்னு சொல்கிறீங்க என்றார் அந்த முதியவர். அதை கேட்டவன் அவனுக்கு செவிட்டில் அறைந்தது போல் இருந்தது. அடுத்த நாள் தன் மகனிடம், நான் ஊருக்கு போயிட்டு வரேன்பா என்றார் அந்த முதியவர். என்னப்பா இவ்வளோ அவசரமா என்று கேட்டவனுக்கு அந்த முதியவர் பதில் உரைத்தார். ஒன்றும் இல்லைப்பா, படித்தா நல்லா இருக்கலான்னு என்ற எண்ணத்தில் தான் உன்னை கடன் வாங்கி படிக்க வச்சேன். ஆனால் நீ இன்னும் உன் வாழ்க்கையே ஆரம்பிக்கலை, அதுக்குள்ளே அடுத்த இருபது வருஷத்துக்கு கடன்காரனாக ஆயிட்டியே. இனிமே உனக்கு கல்யாணம் பண்ண அவளுக்கு அப்புறம் உன் குழந்தைக்கு சேர்த்து உன் மனைவியும் வேலைக்கு போகணும். கடைசியாக படிப்பு உன்னை ஒரு கடன்காரனாகத்தான் ஆக்கும். இது தெரிந்திருந்தா உன்னை படிக்கவே வச்சிருக்க மாட்டேன். விவசாயம் செஞ்சாலும் நான் யாருக்கிட்டேயும் உன்னை படிப்பை தவிர வேறு எதுக்கும் கடனை வாங்கினதே இல்லை. இனிமே உன் வாழ்க்கை நிம்மதியே இருக்காதுப்பா என்பதை நினைக்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது மனசுக்கு என்று சொன்னார் அந்த முதியவர். மீண்டும் நம்ம கிராமத்துக்கு நல்லபடியாக நீ வரணும்பா என்று சொல்லிவிட்டு அந்த முதியவர் கிளம்பி விட்டார். அவருக்கு எப்படி தெரியும் இந்த சென்னையில் வாழ்வதற்கு என்ட்ரி மட்டும்தான் உள்ளது.
எக்ஸிட் கிடையாது என்று. இது சென்னை வாசிகளுக்கு மட்டுமல்ல, சொந்த ஊரை விட்டு பிழைப்பு தேடி ஓடி உலகின் எங்கெங்கோ மாட்டிக்கொண்டிருக்கும் அனைவருக்கும் பொருத்தமானது இந்த கதை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கீழே பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.